രാവിലെ പൈപ്പിട്ട് അതാ മൂടിയൊക്കെ തുറന്ന് കുറേ കുത്തിയാണ് തടയുണ്ട്.
குட்டி பையா போங்க குளிக்க. அச்சம்மா போயிடா.
അല്ല, ചെരുപ്പ് കൊണ്ടിട്ട് ആ കാലിന്റെ വിരലിന്റെ നഖമൊക്കെ പൊളിഞ്ഞു പോവാണ് അവൻ നടക്കുന്നതിന്.
ആളെ വിളിച്ചിട്ട്
ആളെ വിളിച്ചിട്ടെന്ന് വെച്ച് കഴിഞ്ഞാൽ അല്ല അല്ല.
കൊണ്ടിരിക്കണം, അല്ലാണ്ട് ആരാക്കി കൊണ്ടുവരാ?
ஏன் தண்ணி பிடிச்சி வைக்கலையா?
ഞാൻ പിന്നെ അതിട്ടതിന് ശേഷം അതിട്ട് അതുകൊണ്ടാ ഒന്നും കൂടി വഴുകിയത്, അല്ലെങ്കിൽ ഞാൻ
எங்கள் வீட்டு நைட் ரொட்டீன் பார்த்தீங்கன்னா, லஞ்சில் என்ன இருந்துச்சோ, பிரேக்ஃபாஸ்ட்டில் என்ன இருந்துச்சோ அது டின்னருக்கும் இருக்கும். ஒரே ஒரு லைட்டு குண்டு பல்பு தான் இருக்குது, அதனால் வெளிச்சம் கம்மியாக இருக்கும். கேரட்டு பீன்ஸ் போட்டு வச்சாங்கல்ல பொரியல், அது அப்படியே இருக்குது. இது பொன்னி அரி. ஏன்னா இங்கே குண்டால தானே சமைப்போம், அதை மாற்றிடுவோம் இல்லையா. ஈவினிங் வந்துட்டு டீ போட்டுட்டு பாத்திரம் கழுவும்போது மாற்றிட்டாங்க, பிளேட்டில் போட்டு வச்சுருக்காங்க. பொன்னி அரி. இது மட்டரி சாப்பாடு இருக்குங்களா. இது வந்து முதிரா. நான் மதியம் சொல்லியிருப்பேன் டைனிங் டேபிள் இருக்குன்னுட்டு. முதிரா இதுவும் இருக்குது. பொரியல். பசங்க விளையாடுறாங்க கத்திக்கிட்டு பிடிச்சிக்கிட்டுன்னுட்டு, அதான் ஆவுன்றாங்க. சாம்பார் இதுவும் இருக்குது, சூடு பண்ணணும். இது ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து மாவாட்டி போட்டிருக்காங்க சித்தி, தோசைக்கு, இட்லிக்கு இல்லை, புளிக்கணும்ல, அதனால் இங்கே வச்சுருக்காங்க. ரெண்டு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்காங்க. எங்கேயும் மாவு இருக்குது, இங்கேயும் மாவு இருக்குது. ஒரு பாத்திரத்தில் இருக்கிறது வெளியில் இருக்கும், ஒரு பாத்திரத்தில் இருக்கிறது மட்டும் ஃப்ரிட்ஜுக்கு போயிடும். ஏன்னா புளிக்க வைக்க வேண்டாம். இது இருக்குது பப்படம்.
ஏன்னா பப்படம் வந்துட்டு நான் அதிகமாக எடுக்க மாட்டேன், சித்தி 1 2 அப்படி தான் இருக்கும். எங்கள் மாமியார் தான் நிறைய பப்படம் யூஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு தான் தேவை பப்படம். இங்கே பார்த்தீங்கன்னா மதியமே வறுத்தது இவ்வளோ தான், வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அது அப்படியே இருக்கும் பாருங்க, 1 2 அந்த மாதிரி தான். எங்கள் சித்தி ஒன்று எடுத்திருப்பாங்க, என் ஹஸ்பண்ட் ஒன்று எடுத்திருப்பாங்க, அவ்வளோதான், அப்படியே இருக்கும். இங்கே வந்து நாங்கள் அதிகமாக பப்படம்லாம் யூஸ் பண்ண மாட்டோம் இந்த வீட்டில். ஆனால் என் மாமியாருக்கு பப்படம் நிறைய வேணும். தண்ணி கொஞ்சம் காலியாயிருச்சு. அப்போ இப்போ நைட்டுக்கு சூடு பண்ணுவாங்க இந்த தண்ணியை, வார்ம் வாட்டர் தான் குடிப்பாங்க. காலையில் வச்ச சப்பாத்தி அதுவும் இருக்குது. பட்டாணி கறி ஃப்ரிட்ஜில் இருக்குது, வேணும்னா எடுத்துப்பாங்க. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி டின்னர் ஸ்பெஷலு. இது முதிரா இருந்த மேனிக்காவே நம்ம எடுத்து வச்சிருவோம். அவ்வளோதான். இதுதான் நைட் டின்னருக்கு. தோசை மாவும் இருக்குது, சின்ன மாமியார் வீட்டிலேருந்து வந்தது. வேணும்னா அதை நம்ம தோசை கூட ஊற்றிக்கலாம். இது வந்துட்டு மீன் குழம்பு. சித்தி வந்துட்டு எனக்கு மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க கொஞ்சமாக. நான் சொன்னேன் எனக்கு மீன் வேண்டாம், வேணால் கிரேவி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். சரி சொல்லிவிட்டு கொஞ்சம் கிரேவி கொடுத்துருக்காங்க. மீன் குழம்பும் இருக்குது. இவ்வளோ தான் இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் டின்னர் ஸ்பெஷலு.